திமுக பாஜகவுடன் இணைந்து செயல்பட்டாலோ இல்லை இறங்கி வந்தாலோ அது அரசியலில் வந்து தற்கொலைக்கு சமம். அரசாங்கத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியவர் ரூபா ips. உங்களுக்குள் நடக்கிற குடும்ப சண்டை, தனிப்பட்ட சண்டையை தெருவில் இழுத்து வந்து நிறுத்துவதும் அதை சோசியல் மீடியாவில் பரப்புவதும் சரியாகுமா? அதை நோக்கி பயணப்படும் போது இது வந்து மத்திய மாநில அரசு சண்டையை விட அதிகாரிகள் சண்டையாகத்தான் மாறக்கூடும். பீலா ராஜேஷ் என்பவர் ஐஏஎஸ் ஆக எப்படி வந்தார்லாம் ஒரு பெரிய கதை. தவறு செய்திருக்கிற ஒரு ips அதிகாரி, டிஜிபியாக இருந்தவர், சிறப்பு டிஜிபியாக இருந்தவர் அதிமுக ஆட்சி காலத்தில் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கவர்னர் தவிர்க்கிறார் என்ற பேசு பொருள் பத்திரிகையாளர் மத்தியில் உலகிக் கொண்டிருக்கிறது.
Black and White தமிழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டுல காவல்துறை அதிகாரிகள் பிரச்சனையை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஸ்டேட்லயும் ஐஏஎஸ் ips உள்ள மோதல்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்கு. அது நீதிமன்றம் கேள்வி கணைகளை எழுப்புற அளவுக்கு, நிர்வாகம் எப்படி இருக்குன்னு கேள்வி கணைகளை எழுப்புற அளவுக்கு மாறி இருக்கு. நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கு. நம்முடைய bnw tamil தலைமை ஆசிரியர் குபேந்திரன் நம்மோட இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்
சார், நம்ம பக்கத்துல கர்நாடகால இருந்து வரலாம் சார். கர்நாடகால உங்களுக்கு தெரியும், ரூபா ips சசிகலா வெளியில நடமாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரிப்போர்ட்லாம் கொடுத்து பெரிய நேம் வாங்கினாங்க. அந்த அம்மாக்கும் ரோஹிணி ஐஏஎஸ்க்கும் என்ன சார் பிரச்சனை? இவங்க சம்பந்தமான புகைப்படங்கள்ல அவங்க வெளியிடுறாங்கன்னு உச்ச நீதிமன்றமே கேள்வி கேக்குது.
அதாவது கர்நாடக அரசாங்கத்தில் ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியவர் ரூபா ips. நீங்க சொன்ன மாதிரி பெங்களூர்ல பரப்பன அக்ரஹாரா சிறையில் சசிகலா அவர்கள் இருந்த போது ஷாப்பிங்லாம் போயிட்டு வந்தாங்கன்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு எழுந்த போது இவர் பேட்டியெல்லாம் கொடுத்து தமிழ்நாடு அரசியலும் சேர்த்து பரபரப்பாக்கினார். உண்மைதான்.
ஆமா,
ஆனால் அங்க கர்நாடகாவில் இருக்கிற பியூரோக்ராட் லாபி, இந்த ஐஏஎஸ் ips லாபி வந்து ஒரு பெரிய மோதலுக்கு வழிவகுத்து விட்டது. அதுல குறிப்பாக ரோகிணி ஐஏஎஸ் என்பவருடைய கணவர் அவர் சில விவகாரங்களில் சம்பந்தப்பட்டிருந்தார், தொழில் விவகாரங்களில் சம்பந்தப்பட்டார். அப்புறம் இந்த விவகாரங்கள் எல்லாம் குறித்து ஒரு பெரிய சர்ச்சை ஏற்படுத்தப்பட்டது. அதிலும் குறிப்பாக ரோகிணி ஐஏஎஸ் உடைய காதல் விவகாரங்கள் மற்றும் அவருடைய கணவர் செய்த ரியல் எஸ்டேட் விவகாரங்கள்லாம் வந்து பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியது. அதையெல்லாம் வந்து ரூபா ips அவர்கள் வந்து ட்விட்டர்ல போட்டிருந்தார்கள். அது சம்பந்தமாக சில வழக்குகள் கோர்ட்ல போய் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் 2 நாள் முன்னாடி தீர்ப்பு வந்திருக்கிறது. உண்மையிலே அந்த தீர்ப்பில் சொன்ன வார்த்தை வந்து சத்தியமான வார்த்தை. என்ன அதுனா, உங்களுக்குள் நடக்கிற குடும்ப சண்டை, தனிப்பட்ட சண்டையை தெருவில் இழுத்து வந்து நிறுத்துவதும் அது சோசியல் மீடியாவில் பரப்புவதும் சரியாகுமா?
எப்படி நிர்வாகம் நடத்துவீர்கள்? நீங்க இப்படி தனிப்பட்ட சண்டை, குடும்ப சண்டையை போட்டுக் கொண்டிருந்தால் அரசு நிர்வாகம் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கும்? எனவே நீங்க போட்ட போஸ்டிங்ஸ் எல்லாத்தையும், குறிப்பாக ரோகிணி ஐஏஎஸ்ஐ பற்றி ரூபா ஐஏஎஸ் போட்ட பதிவுகள் அனைத்தையும் நீக்க வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட் தெரிவித்திருக்கிறது.
இத நீக்குவாங்க அப்படிங்கிறது கேள்விக்குறி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீக்குவாங்களா இல்ல இந்த மோதல் தொடருமா சார்?
இல்லை, நிச்சயமா நீக்கியாக வேண்டும். இல்லை என்றால் சுப்ரீம் கோர்ட் உத்தரவை மீறியதாக ரூபா சிக்கிக் கொள்வார். ஏன்னா அந்த விவகாரத்துல வந்து வெறும் அரசு நிர்வாகங்கள் கூட இல்லை, தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றியெல்லாம் வந்து ரூபா எழுதியிருக்கிறார். அவருடைய காதல் விவகாரத்துல எழுதியிருக்கிறார். அதுல வந்து ஒரு இன்னும் சொல்ல போனா ஒரு ips தற்கொலை செய்து கொண்ட விவகாரம்லாம் வருது. இது வந்து குடும்ப வாழ்க்கையை பாதிக்கும், அரசு நிர்வாகத்தை பாதிக்கும் என்று சுப்ரீம் கோர்ட் பதிவு செய்திருப்பது நியாயமான ஒன்று. அதை ரூபா அவர்கள் மதிப்பார் என்றே நான் நம்புகிறேன்.
அந்த பக்கம் கர்நாடகா, பக்கத்துல நம்ம தமிழ்நாடு. தமிழ்நாட்டுக்கு மிகவும் பரிச்சயமான அரசியல்ல ரொம்ப நெருக்கமான தொடர்பு, ஊடக தொடர்பு ரெண்டு பேருக்கு இருக்கு. ஒண்ணு பீலா ராஜேஷ். இனி அவங்க பீலா ராஜேஷ் இல்ல பீலா வெங்கடேஷ் அப்படின்னு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. ஏன் சார்?
அவர் வந்து ஏன் அப்படி விட்டாங்கன்னா தனிப்பட்ட காரணம் தான். இதுவுமே வந்து தனிப்பட்ட விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டிய காரணம் அவருடைய கணவர் பீலா ராஜேஷ் என்பவர் ஐஏஎஸ் ஆக எப்படி வந்தார்லாம் ஒரு பெரிய கதை. ராஜேஷ் தாஸ் என்ற ips அவர் செய்த விவகாரங்கள் நம்ம பேசியிருக்கிறோம். அவர் வந்து இன்னொரு பெண் ips அதிகாரிக்கு தொந்தரவு கொடுத்த வழக்கில் விழுப்புரம் நீதிமன்றம் 2 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் மனம் நொந்திருப்பவர் அவர் மனைவி தான், பீலா தான். அவர் வந்து இவருடைய பல கொடுமைகளுக்காகத்தான் இவர் வந்து கல்யாணம் ஆகும்போது பீலா அவர்கள் வெறும் வந்து ஐஏஎஸ்ஏ கிடையாது. ராஜேஷ் தாஸ் ஐபிஎஸ்ஐ கட்டி கொண்ட பிறகு அவர் செய்த கொடுமைகளுக்காகவே நீ எப்படி யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி ஒரு ips வாங்கினாலும் நானும் என்னால் முடியும் என்று தேர்வு எழுதி ஐஏஎஸ் ஆனவர். உண்மையிலே ஒரு கஷ்டப்பட்டு படித்து வெற்றியாளர் ஆனவர். அப்படிப்பட்டவர் வந்து இந்த விவகாரத்தில் மனம் நொந்திருப்பார். அவரிடமிருந்து விவாகரத்து பெறுவதற்காகத்தான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது என்று பரவலாக பேசப்படுகிறது. இதுல இன்னொரு விஷயம் என்றால், அவர்கள் தனிப்பட்ட விவகாரத்தை கடந்து ராஜேஷ் தாஸ் ஐபிஎஸ்க்கு தமிழ்நாடு அரசாங்கம் சில நாட்களுக்கு முன்பாக கட்டாய ஓய்வு என்று அனுமதி அளித்திருக்கிறது.
கட்டாய ஓய்வு.
இது எப்படி என்றால், பெண் விவகாரத்தில் தவறு செய்திருக்கிற ஒரு ips அதிகாரி, டிஜிபியாக இருந்தவர், சிறப்பு டிஜிபியாக இருந்தவர் அதிமுக ஆட்சி காலத்தில், எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு,
நம்ம கூட பேசணுமே, எடப்பாடி பழனிசாமியை எம்ஜிஆர் ஆக மாற்றுகிறேன் என உறுதி பூண்டவர், அறிக்கை கொடுத்தவர்.
ஆமா, எம்ஜிஆராக மாற்றி காட்டுகிறேன்னு சபதம் போட்டு வேலைக்கு வந்தவர். அதனால்தான் ஒரு டிஜிபி, சட்டம் ஒழுங்கு டிஜிபி திரிபாதி இருக்கிற காலத்தில் இவரை சிறப்பு டிஜிபியாக நியமித்தார் எடப்பாடி. அங்க ஒரு பெண் அதிகாரிக்கு தொந்தரவு செய்த அந்த விவகாரத்தில் சிறை தண்டனை வாங்கியிருக்கிற ராஜேஷ் தாஸை நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்திருக்கணும்? கட்டாய ஓய்வு கொடுத்தா விஆர்எஸ் வாங்கி அவருக்கு பெனிஃபிட்லாம் கிடைக்கிற மாதிரி பண்றது தவறு. இது பெண் அதிகாரிகள் மத்தியில், பெண் போலீசார் மத்தியில் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கெட்ட பெயரை தேடி தந்திருக்கிறது. அவரை வந்து அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதை எடுக்குவது விட்டுவிட்டு அவர் நீங்கள் கட்டாய ஓய்வில் போயின்னு சொல்லிட்டு கட்டாய ஓய்வுன்னு ஒரு ஜீவோ போட முடியாது. ஒரு ips ஆபீசருக்கு அவர் விஆர்எஸ் கொடுத்தா நீங்க அக்செப்ட் பண்ணும். அப்ப விஆர்எஸ் கொடுத்து அக்செப்ட் பண்ணா அவருக்கு ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் கிடைக்கும். இதுவே தவறான ஒரு உத்தரவு என்று தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு பல பெண் அதிகாரிகள் கடிதம் எழுதி வைத்திருக்கிறார்கள், கடிதம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள்.
இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்களா இல்ல இணைந்திருக்காங்களா? பெர்சனல் குள்ள போகக்கூடாது, இருந்தாலும் அது சமூகங்கள்ல வெவ்வேறு கோணங்கள்ல பேசப்பட்டு இருக்கிறதுனால இந்த கேள்வி எழுப்புறேன்.
இல்ல, அது டைவர்ஸ் வாங்கிட்டு தான் ஒரு தகவல் இருக்கு. இன்னும் அது நீதிமன்ற உத்தரவு நம்ம பார்க்கல. அவர்கள் வந்து விவாகரத்து பெற்று விட்டார்கள், தனித்தனியாகத்தான் இருக்கிறார்கள். அவர் வந்து மகாபலிபுரம் பக்கத்துல தனியா ஒரு வீட்டுல இருக்காரு. பீலா அவர்கள் வந்து இங்க கொட்டிவாக்கத்துல தனியா இருக்காங்கன்னு தான் பேசுறாங்க அதிகாரிகள் வட்டத்தில். அநேகமாக விவாகரத்து பெற்றிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
சார், இப்ப இவங்க பீலா அவர்களுடைய தந்தையாரும் காவல்துறையில ஒரு உயர்ந்த பதவியில இருந்தவங்க அப்படின்னு சொல்றாங்களே சார்.
ஆமா, அவங்க வந்து அவர் ips அதிகாரி எல்என் வெங்கடேசன் சொல்லுவாங்க.
வெங்கடேசன் அவர்கள்.
ஏடிஜிபியா இருந்து ரிட்டையர் ஆனவர். அவருடைய தாயார் ராணி வெங்கடேசன் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியில் இருந்தவங்க, ஒரு எம்எல்ஏவா இருந்தாங்க ஒரு முறை. ஒரு பாரம்பரியமான குடும்பம் தான். பட் வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்து அவருக்கு ஏற்பட்டிருக்க கூடாது. அது பாவம் அவருடைய கணவரால் ஏற்பட்ட விவகாரம். அதற்கு மேல் அதை பேசுவது சரியாக இருக்காது கோபாலகிருஷ்ணன்.
இல்ல, இடையில பத்திரிகைகள்ல ஒரு பெரிய வீடு கட்டி இருக்கிறாங்க ஈசிஆர்ல அப்படின்லாம் தகவல் வந்துச்சு. அது ராஜேஷ் தாஸ் கட்டின வீடா, பீலா வெங்கடேசன் கட்டின வீடா சார்?
இல்ல, ராஜேஷ் தாஸ் தான் ஒரு பெரிய ஒரு 4-5 ஏக்கரில் வந்து ஒரு பலமாடி கட்டிடம் கட்டி ஷட்டில் கோர்ட்டு, டென்னிஸ் கோர்ட்டு எல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சு கட்டியிருக்காருன்னு சொன்னாங்க.
வார இதழுடைய அட்டை பக்கத்தை அலங்கரிச்சது அந்த வீடு.
ஆமாமா, பிரம்மாண்டமாக கட்டப்பட்ட வீடு தான் அது. கணவன் மனைவியாக ஒன்றாக இருந்த போது கட்டப்பட்ட வீடாக தான் இருக்கும். இப்ப அவர் மட்டும் அங்க வசிக்கிறார்னு தகவல் வருது.
அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு முறை பிரிஞ்சிருந்ததா சொல்றாங்களே சார்.
அதுதான் ஆரம்ப காலத்தில், அதாவது திருமணமான புதிதில் இவர் செய்த கொடுமைக்காக முதலமைச்சர் ஜெயலலிதாவிடம் இவரே புகார் செய்திருக்கிறார். இப்போ பிரிந்து இருக்கிற பீலா அவர்களே தன் கணவர் ராஜேஷ் தாஸ் மீது புகார் செய்திருக்கிறார். அதன் பிறகு பிரிந்துதான் போய் தேர்வு எழுதி அவர் வந்து பீகார் கேடர் போய் செலக்ட் ஆகி அங்க போனார் ஐஏஎஸ்ஆ. அதுக்கப்புறம் ஸ்பெஷல் ஆர்டர்ல இங்க வந்து தமிழ்நாட்டுல,
யாரு? பீலா ராஜேஷ். அதாவது பீலா அவர்கள் பீகார் ஐஏஎஸ் ஆனவங்க.
ஆமா, பீகார் கேடர் ஐஏஎஸ். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பெஷல் நோட்டிபிகேஷன்ல சிறப்பு அதிகாரத்தை பெற்று தமிழ்நாட்டுல வந்து இங்க ஜாயின் பண்றாங்க.
சார், சமீபத்துல வெள்ள நிவாரண பணிகளை கவனிக்கிறதுக்கெல்லாம் பார்வையாளராட்டு ராஜ்நாத் சிங் வந்தாரு. இது கேபினெட்ல பிரதானமாக இருக்கக்கூடிய அமைச்சர். ஆனா எப்பவுமே இந்த rn ரவிய பாஜக அமைச்சர்கள் எல்லாம் சந்திப்பாங்க. ஆனா இந்த சமீபத்திய சந்திப்புல அவங்க இதை பார்க்கவே முடியலையே சார்.
அதாவது வந்து கவர்னர் வந்து பிரதமர் வந்தால் சந்திக்க வேண்டும், அதுதான் வந்து ஜென்ரலா பார்க்கப்படும், அது பொது நியதியும் கூட.
புரோட்டோகால்.
அடுத்த கட்டத்தில் இருக்கிற அமைச்சர்கள் வந்தால் ஒரு மரியாதை நிமித்தமாக கவர்னர் ஆபீஸ் போய் ஒரு டீ காஃபி சாப்பிடுவாங்க, சந்திப்புகள் நடக்கும். குறிப்பாக பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு மத்தியில் எந்த அமைச்சர் வந்தாலும் சரி, நிர்மலா சீதாராமன் வந்தாலும் சரி, அனுராக் தாக்கூர் வந்தாலும் சரி, எந்த அமைச்சர் வந்தாலும் கவர்னர் மாளிகையில் ஒரு சின்ன டீ காஃபி பிரேக் இருக்கும். இந்த வெள்ள பாதிப்பை பார்க்க வந்த மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் பிரதமரிலிருந்து அடுத்த அந்தஸ்தில் இருப்பவர் தான். நீங்க கேட்கிற கேள்வி சரி, ஆனால் சந்திக்கிறது இன்று சனிக்கிழமை 16ஆம் தேதி டிசம்பர் மாதம் இன்று கூட வந்து வரார் ராஜ்நாத் சிங். வந்து சென்னையில ஒரு மாநாடு நடக்கிறது, ஒரு சமய மாநாடு, அந்த மாநாட்டுக்கு வருகிறார். இந்த முறையும் அவர் சந்திப்பதற்கு வாய்ப்பில்லைன்னு தான் சொல்றாங்க அரசியல் தரப்புல. இரண்டு முறையும் மத்திய அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை கவர்னர் தவிர்க்கிறார் என்ற பேசு பொருள் பத்திரிகையாளர் மத்தியில் உலவிக் கொண்டிருக்கிறது. ஆனால் அதில் உண்மையான விஷயம் என்னன்னு தெரியல. அது தனிப்பட்ட முறையில் கவர்னருக்கும் ராஜ்நாத் சிங்க்கும் மோதல் இருக்கிறதா அந்த மாதிரி எதுவும் எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிந்தவரை இந்த விஷயத்தில் வந்து கவர்னர் வந்து பாதுகாப்புத்துறை அமைச்சரை பார்க்க வேண்டாம் என்று ஒதுங்கி இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
ஏன்னா நம்ம சமீபத்துல பார்த்தோம், கூட்டணி பேச்சுவார்த்தை கூட rn ravi தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அண்ணாமலை பிடிக்காத கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் rn ravi மூலமா மத்திய சர்க்காரு கூட என்ன பண்றாங்க, தொடர்புக்கு மாறுறாங்க அப்படிலாம் நம்ம பேசியிருந்தோம். அந்த நேரத்துலதான் இது யாருக்காக இவங்க ரெண்டு பேரும் சந்திப்பு தடைப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது.
இல்லை, நீங்க என்ன கேள்வி கேட்கறீங்க? நேரடியாக கேள்வி கேட்டுருங்க. நீங்க சுத்தி வளைச்சு கேட்கறீங்க, நேரடியாக கேளுங்க.
ஒருவேளை திமுகவை ரொம்ப அடிக்கிறாரு, அவர் கூட கொஞ்சம் நம்ம பாஜக நெருக்கம் காட்டணும், அடுத்த பாராளுமன்ற தேர்தலுக்கு திமுக பயன்படும் அப்படிங்கிறதுக்காக எதுவும் லைன் போடுறாரா?
இது எல்லா பத்திரிகையாளர்களும் வந்து இப்படி ஒரு இன்டர்பிரேட் பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக இடி அதிகாரி தமிழ்நாட்டில் அங்கித் திவாரி மதுரையில் கைது செய்யப்பட்ட பிறகு ஏதோ திமுகவும் பாஜகவும் கொஞ்சம் இணைந்து வருவது போல ஒரு தோற்றம் இருப்பதாக எல்லோரும் பேசிக் கொள்கிறார். மிக தவறு. அதாவது திமுக அரசாங்கம் எடுத்த நடவடிக்கை பார்த்து மத்திய அரசு அதிகாரிகள் கொஞ்சம் அச்சமடைந்திருக்கிறார்கள், அப்படிதான் நான் பார்க்கிறேன். அது குறிப்பாக இடி அதிகாரியை கை வைத்த பிறகு மத்திய அரசு உஷ்ணம் கொண்டு தாக்க நேரிடும் என்றுதான் நான் பார்க்கிறேன். ஆனால் இப்போ இந்த கவர்னர் வந்து சில மசோதாக்களுக்கு அனுமதி தராமல் இழுக்கடித்த விவகாரம் சுப்ரீம் கோர்ட் போன பிறகு அங்க சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிற அட்டார்னி ஜெனரல் கவர்னருக்காக சரியாக வாதாடவில்லை, கொஞ்சம் திமுக சார்பு நிலை எடுத்து வாதாடி கொண்டிருக்கிறது. அதனால தான் திமுக ஆதரவாக சுப்ரீம் கோர்ட் வந்து கருத்து தெரிவிக்கிறது, திமுக பாஜகவும் பயணிக்கிறது, இப்படிலாம் சொல்ற கருத்துக்கள் ஏற்புடையது அல்ல. எனக்கு தெரிந்தவரை கவர்னர் செய்த தவறை சுப்ரீம் கோர்ட் சுட்டி காட்டியிருக்கிறது. அந்த விவகாரத்தில் அட்டார்னி ஜெனரலுக்கு ஸ்கோப் இல்லை. ஒரு லெவலுக்கு மேல கவர்னர் விவகாரத்தில் வாதாடுவதற்கு இடமே இல்லாதனால தான் அட்டார்னி ஜெனரல்
அதனாலதான் கவர்னர் முதலமைச்சரை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டிருக்காரு, எப்படி சுமூகமா தமிழ்நாட்டுல ஆட்சி நடத்தலாம் அப்படின்னு.
அதுவே தவறு. இப்ப இந்த விவகாரங்களை வைத்து தான் ஏதோ பாஜகவும் திமுகவும் கொஞ்சம் இணங்கி வருகிறது, இறங்கி வருகிறது, தேர்தலுக்கு பிறகு என்ன நடக்க போகிறதெல்லாம் வந்து சமூக வலைதளங்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். திமுக பாஜகவுடன் இணைந்து செயல்பட்டாலோ இல்லை இறங்கி வந்தாலோ அது அரசியலில் வந்து தற்கொலைக்கு சமம். நான் பல பேட்டிகளை சொல்லியிருக்கிறேன். பாஜகவுடன் திமுக வந்து எந்த விதத்திலும் சமரசம் செய்து கொள்ளவே முடியாது. இப்போ வந்து திராவிடத்தை நீங்க வந்து அழிக்க வேண்டும் என்று களமாடி கொண்டிருக்கிற பாஜக அந்த கட்சியோட போய் திமுக எப்படி போய் சேரும்? அதாவது வேற வழி இல்லாமல் வந்து இவர் கூப்பிட்டு பேசுறார். யாரு நீங்க வாருங்கள் என்று கவர்னர் அழைப்பு விடுத்திருக்கிறார். நிச்சயமாக முதலமைச்சர் அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு அடுத்த சில தினங்களில் போகலாம். ஒரு அமைச்சர் கூட்டத்தை கூட்டிக் கொண்டு அவரை போய் சந்திக்கலாம். நாங்க கொடுத்த மசோதாவை நீங்க எங்களுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கலாம். அதெல்லாம் வேற, அதெல்லாம் அரசியல் நிலைப்பாடு. ஆனால் பாஜகவும் திமுகவும் இணங்கி செயல்படுகிறது போல ஒரு தோற்றத்துக்கு ராஜ்நாத் சிங்கை ஏன் கவர்னர் சந்திக்கவில்லை, மத்திய அரசு வந்து நீதிமன்றத்தில் வந்து சரியாக வாதாடவில்லை, இதையெல்லாம் பார்க்கிற போது இப்படி வந்து கண்ணும் காது மூக்கு வைத்து கதை கட்டுவது சரியாக இருக்காது.
அங்கித் திவாரி மேல நடவடிக்கை ஏதாவது எடுத்தாங்களா சார்?
அந்த வழக்கில் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை நன்றாக விசாரித்து வருகிறது. இதில் சில உயர் அதிகாரிகள் சிக்குவார்கள் என்று இன்னும் முழுமையா தெரியல, ஆனா பேசப்பட்டு வருகிறது. கண்டிப்பாக வெறும் அங்கித் திவாரி மட்டுமே இதில் சிக்குவார்கள், இதுல வந்து இன்னும் 3-4 உயர் அதிகாரிகள் சிக்குவார்கள் என்று சில தகவல் வந்து கொண்டிருக்கிறது. அதை நோக்கி பயணப்படும் போது இது வந்து மத்திய மாநில அரசு சண்டையை விட அதிகாரிகள் சண்டையாகத்தான் மாறக்கூடும்.
நன்றி நன்றி சார், நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி.